ஹாய் எவ்ரி ஒன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜிஎஸ்கே தமிழ் நியூஸ் சேனலில் ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டு. இந்த அப்டேட் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்துருச்சுன்னு சொல்ல முடியாது. ஒரு one week ten days before வந்த ஒரு அப்டேட்டு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு லோன், அந்த கோல்டு லோன் நகை வச்சு நம்ம வந்து பணம் வாங்குறோம் இல்லையா, அடகு வச்சு அது வந்து பணம் வாங்குகிறோம். எப்போ வாங்குவோம்? ஒரு அவசர தேவைக்கு, ஒரு மருத்துவ செலவுக்கு, ஒரு திருமண செலவுக்கு, ஒரு படிப்பு செலவுக்கு நடுத்தர மக்கள் வந்து நகையை அடகு வச்சு அது பார்த்திங்கன்னா பணம் வாங்குவோம் பேங்க்கில். குறிப்பாக எந்த பேங்க்கில் வட்டி கம்மியாக இருக்கோ அந்த பேங்க்கில் வந்து நம்ம வந்து நகை வாங்குறது வழக்கம். இது வந்து நம்ம வந்து காலங்காலமாக நம்ம வந்து எல்லா மக்களும் இந்தியா முழுமைக்கும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு செயல். குறிப்பாக நடுத்தர மக்கள், கீழ்த்தர மக்கள் வந்து இதை யூஸ் பண்ணுவாங்க. அவசர பண தேவைக்காக நம்ம யூஸ் பண்ணுற ஒரு மெத்தடு வந்து நகை அடகு கடன். இது வந்து இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சமீபத்தில் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி மத்திய அரசு வந்து மிகப்பெரிய ஒரு ஒம்பது நிபந்தனைகளை வந்து RBI மூலமாக வெளியிட்டிருக்காங்க. அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, அதில் வந்து ஒம்பது நிபந்தனைகள் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் மிக மிக முக்கியமான ஒரு நிபந்தனை ஃபஸ்ட் நம்ம பார்த்துருவோம். அந்த நிபந்தனையின்படி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் கோல்டு லோன் அடகு வைக்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா, முதல்ல என்ன பண்ணுவோம், பேங்க்கில் போய் நம்ம நகையை கொடுத்து அதை ஒரு வந்து பரிசோதித்து பார்த்துட்டு இதுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட் கொடுக்கலாம், இது வந்து இத்தனை பவுன் இருக்குது, இத் இத்தனை கிராம் இருக்குது, ஒரு கிராமுக்கு இவ்வளோ ஆயிரம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணி அதில் ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நம்ம கொடுப்பாங்க அந்த நகை மதிப்பில். இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் நகை அடகு வைக்கணும் ஒரு அவசர தேவைக்காக போகிறீங்க. அந்த டைமில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த நகை வந்து வாங்கின ரசீதை வந்து முதல் ஆவணமாக கேட்குறாங்க. இப்போ நம்ம வந்து அதுக்கு எங்கே போகிறதுங்க? நம்ம வந்து நகை வந்து வாங்கின ரசீது பத்திரமா வச்சுருக்கணும் ஒன்று. ரெண்டாவது, பெரும்பாலான பெண்கள்கிட்ட வந்து அவங்களோட அம்மாவோட நகை இருக்கும், அவங்களோட அம்மாவுக்கு அவங்களோட அம்மா கொடுத்ததா இருக்கும், நிறைய பேருக்கு திருமணத்திற்கு நகை போட்டு வந்திருப்பாங்க. இப்படி ந பலதரப்பட்ட வ வழியில் வந்து நகை வந்து சேர்த்து கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்காக ரசீது வந்து இப்போ வந்து நம்ம வந்து எங்கே போய் தேடுறது, எங்கே போய் வாங்குறது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்து இன்றைக்கி வந்து இருக்குது நாட்டில். அதை வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா முதல் கட்டாயமாக பண்ணியிருக்காங்க. இப்போ நான் போய் நகை அடகு வைக்கிறேன் அப்படின்னா என்னோட வந்து நகைக்கான ரசீது கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது இல்லைன்னா வைக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட்டு நிபந்தனை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நடுத்தர மக்களுக்கு. நடுத்தர மக்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து பண தேவைகள் வந்து அதிகமாக இருக்குது. அதாவது மேல்தட்ட மக்களுக்கு வந்து அவங்க வந்து கேஷ் வச்சுருப்பாங்க, இல்லை லாக்கரில் வச்சுருப்பாங்க, அவங்களுக்குலாம் எந்த ப்ராப்ளமும் வரப்போகிறதில்ல. குறிப்பாக அந்த நடுத்தர மக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா, குழந்தையோட படிப்பு செலவு, குறிப்பாக பார்த்திங்கன்னா காலேஜ் அட்மிஷனுக்கு போகும்போது ஃபீஸ்க்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ண வேண்டியிருக்குது இன்றைய காலகட்டத்தில். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, நகையை கொண்டு அடமானம் வச்சு அதை வந்து பணத்தை கொண்டு போய் கட்டி ஃபீஸ் கட்டுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருமண செலவு. திருமணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நகையை வந்து அடகு வச்சு திருமணத்தை வந்து நல்லபடியாக செய்யணும் அப்படிங்கிறக்காண்டி பண்ணுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஃபாரின் போகிறதுக்கு, வெளிநாடுகளில் செல்வதற்கு மூணு லட்சம் கட்டு, நாலு லட்சம் டெபாசிட் கட்டுற சூழ்நிலை வரும்போது அவங்க வந்து நகையை வந்து அடமானம் வச்சு தன்னுடைய மனைவி நகையோ தன்னுடைய அம்மாவோட நகையோ ஏதோ ஒன்று அடகு வச்சு அதோட பணத்தை கொண்டு போய் ஏஜென்சியில் கட்டி, அதுக்கப்புறம் ஏன்னா வெளிநாடு தானே போகிறோம், வந்து எப்படினாலும் திருப்பிடலாம், இல்லை ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் பணம் சம்பாதிச்சு திருப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் பண தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்காண்டி நகையை கொண்டு அடமானம் வைப்பாங்க. இது எங்கே வைப்பாங்க? எங்கே குறைந்த வட்டி இருக்குதோ, குறிப்பாக nationalised bank, Indian bank, Canara bank, state bank, கூட்டுறவு பேங்க்கு, இதிலெல்லாம் வந்து அடமானம் வைப்பாங்க. குறிப்பாக இன்றைக்கி கூட்டுறவு பேங்க்கில் வைக்கிறதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா திடீர்னு அரசாங்கம் வந்து அதை வந்து தள்ளுபடி பண்ணுவாங்க. அதனால் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் தள்ளுபடி பண்ணுவாங்க. அதனால் நிறையா மக்கள் வந்து அந்த பேங்க்கை நாடி போகிறது வழக்கம். இப்போ வந்து ரசீது கேட்டிங்க அப்படின்னா ஒரு நகைக்கான ரசீது எல்லோரும் பத்திரமா வச்சுருப்பாங்க அப்படின்னு வந்து நம்ம சொல்லவே முடியாது, யாருக்கிட்டையும் இருக்காது. ரெண்டாவது, எல்லார்ட்டையும் ஓல்டு நகை நிறையா இருக்கும். அதை நான் சொன்ன மாதிரி பாட்டியோட பாட்டி, அம்மாவோட அம்மா, அப்படி வந்து மிகப்பெரிய ஒரு செயின் மாதிரி நெட்வொர்க்கில் வந்து அது வந்து நகை பாஸ் ஆகி பாஸ் ஆகி வந்திருக்கும். அதுக்கான ரசீது வந்து நம்ம எங்கே போய் தேடுறது? இது வந்து மெயின் பிரச்சனை. ரெண்டாவது, இருபத்தி ரெண்டு கேரட் வந்து இருக்கணும் அப்படிங்கிறது கட்டாயமாக்கியிருக்காங்க. எல்லார்ட்டையும் இந்த இருபத்தி ரெண்டு கேரட் இருக்குமா அப்படிங்கிறது டவுட்டு. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இந்த மாதிரி தொடர்ந்து வந்து மத்திய அரசாங்கம் வந்து நகைக்கடை நகை அடகு வைக்கிறதுக்கு மிகப்பெரிய நிபந்தனைகள் வந்து RBI மூலமாக கொண்டு வந்திருக்கிறாங்க. இதனால் பாதிக்கப்பட போகிறது மெயினாக யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நடுத்தர மக்கள். இன்னொரு மெ மெயினான விஷயம் இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் போகிறேன் பேங்க்குக்கு, என்கிட்ட ரசீது இல்லை, நான் என்ன பண்ணுவேன்? அடுத்து வந்து ப்ரைவேட் எம்எஃப்டின்னு சொல்கிற இந்த ஃபைனான்ஸ் பேங்க், குறிப்பாக அந்த முத்தூட்டு ஃபைனான்ஸு, மணப்புரம் ஃபைனான்ஸு, இதில் போய் நம்ம வந்து நகை அடகு வைக்க போவோம். அதுவும் RBI கண்ட்ரோலில் தான் வருது. மணப்புரம் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் போய் வைக்கும்போது கொஞ்சம் பேங்க்கை விட வட்டி கூடுதலாக இருக்கும். பட் அங்கேயும் வந்து இந்த ரசீது வந்து கட்டாயமாக்கியிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது ரெண்டாவது ஆப்ஷன் நமக்கு அடிபட்டு போயிடுது. நம்ம போய் சரி கொஞ்சம் வட்டி அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு அவசர பணத்தேவை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி மணப்புரம் ஃபைனான்ஸ்லேயோ இந்த நிதி வங்கிகள்லேயோ போய் நம்ம வைக்கும்போது அதுவும் வைக்க முடியாது. இப்போ ஏன்னா ரசீது வேணும், கட்டாயம் ரசீது கட்டாயம் வேணும்னு RBI சொல்லிட்டாங்க. ஸோ அதுவும் ரிஜிஸ்டர்டாக வருது RBI கீழே. எது மணப்புரம் ஃபைனான்ஸு, முத்தூட் ஃபைனான்ஸு இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா RBI கண்ட்ரோலில் வருது, அண்டர் ஆர்பி RBI கண்ட்ரோலில் வருது. ஸோ அங்கேயும் நம்ம வைக்க முடியாது. ரெண்டாவது ஆப்ஷன் அடிபட்டுருச்சா, அடுத்து நம்ம நேராக எங்கே போவோம்? குறிப்பாக வந்து சேட்டுக்கடை அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? சின்ன சின்ன கடைகள்லாம், நகை அடகு கடைகள்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த நகை அடகு கடையில் போய் அவங்களுக்கு வந்து எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கிடையாது. ஆனால் வந்து வட்டி அதிகம். ஆனால் நம்ம கேட்குற தே பணத்தை வந்து ninety percent ninety five percent கொடுத்துருவாங்க சேட்டு கடையில், அடமான கடையில். இந்த மாதிரி கடைகள் வந்து RBI கண்ட்ரோலில் எப்பயுமே வர்றதில்லை. எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் அவங்களுக்கு கிடையாது. அவங்கள்ட்ட போய் நம்ம வந்து வைக்கிறோம் அப்படின்னா அதுதான் மிகப்பெரிய திட்டம், மத்திய அரசாங்கத்தோட திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த நான் சொல்கிற மாதிரி சின்ன சின்ன நிதி நிறுவனங்கள் நடத்துகிறது, அடகு கடை நடத்துகிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ராஜஸ்தான், குஜராத், மார்வாடிஸ் தான் நடத்துகிறாங்க. அவங்கள்ட்ட போய் நீங்கள் எவ்வளோ பணம் கேட்டாலும் அவங்க கொடுத்துருவாங்க. அது வந்து நம்ம வந்து வட்டி அதிகமாக இருந்தாலும் நம்ம வாங்கிட்டு வந்துடுவோம். ரெண்டாவது, குறிப்பிட்ட ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம திருப்பணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லை. அது ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சமாக வட்டி கட்டி ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணலான்னு வைங்களேன். இப்போ வந்து இதில் போய் வைக்கிறதுனால என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படின்னா, அவர் எப்படி நம்ம கேட்குற நைன்ட்டி பர்சன்ட் பணத்தை கொடுக்குறாரு. பேங்க்கில் கேட்க போனீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் கொடுப்பாங்க நம்ம நகை மதிப்பில். இவங்க வந்து நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கொடுக்குறாங்க. எப்படி நைன்ட்டி பர்சன்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா, நம்ம வைக்கிற நகையை கொண்டு போய் அவர் வந்து பேங்க்கில் வந்து எங்கே வட்டி கம்மியாக இருக்கோ அங்கே போய் அடமானம் வச்சுருவார். வச்சுட்டு அதை வந்து திருப்பி கொண்டு வந்து நமக்கு வந்து பணம் வந்து அவருக்கு வந்து ரெண்டு வருமானம் ஆயிடுது. குறைந்த வட்டியில் பணமும் வாங்கி அதை நம்ம அதிக வட்டியில் நம்ம கொடுக்குறாரு. இது மிகப்பெரிய லாபம் குஜராத் மார்வாடிஸ்க்கு, ராஜஸ்தான் மார்வாடிகளுக்கு. அவங்களால மட்டும்தான் இந்த மாதிரி வந்து பண்ண முடியும். ஸோ அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு லாபகரமான பிஸ்னஸ். அவங்க பிஸ்னஸ் வந்து மிகப்பெரிய உச்சத்தை தொடப்போகுது அப்படின்னு தான் சொல்லணும் இந்த RBI கொண்டு வந்திருக்க ரூல்ஸ் மூலமாக. இப்போ நம்மளால் வந்து பேங்க்கில் போய் வைக்க முடியாது, ரசீது இல்லை. தனியார் நிதி நிறுவனங்களில் போய் வைக்க முடியாது, ரசீது இல்லை. நம்ம நேராக அடுத்து போகிறது வந்து மார்வாடி கடை, சேட்டு கடை. இவங்கள்ட்ட போய் வைக்கும்போது அவங்களோட வாழ்வாதாரம் வந்து செழிப்பாக இருக்கும். ஆல்ரெடி அவங்க வந்து ரொம்ப செழிப்பான ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறாங்க. பட் வந்து அவங்க வந்து தொடர்ந்து மேலும் மேலும் தொழிலில் அபிவிருத்தி ஆகி அவங்க வந்து நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்குது அப்படின்னு தான் வந்து இதை சொல்கிறாங்க எல்லோரும். ஏன்னா பேங்க்கில் வச்சா பேங்க்கு திவாலானாலும் பிரச்சனை இல்லை, தனியார் நிதி நிதி நிறுவனம் திவாலானாலும் பிரச்சனை இல்லை. மத்திய அரசை பொறுத்த மட்டும் சின்ன சின்ன மார்வாடிஸு, குஜராத் சேர்ந்தவங்க, ராஜஸ்தான் சேர்ந்தவங்க வாழ்வாதாரத்தில் மிகப்பெரிய உச்சமான ஒரு நிலைக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த ஒரு ஆப்ஷனை வழி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து நகையை வச்சிட்டோம். கண்டிப்பாக ஒரு வருஷத்தில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம், பேங்க்லேயே வச்சுப்போம்னு வச்சுக்கோங்களேன். ரசீது இருக்குது, நான் கொண்டு பேங்க்கில் வச்சுட்டேன் நகையை. அடுத்து வந்து நான் ஒரு வருஷம் இந்த டூரேஷனில் வந்து ஃபோன் பண்ணுவாங்க பேங்க்லேருந்து, ஒரு வருஷம் ஆக போகுதுங்க, ரெண்டு நாள் டைம் இருக்குது, வந்து வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வைங்க அப்படின்னு. நம்ம போய் என்ன பண்ணுவோம், வட்டியை கட்டி அதை அட்ஜஸ்ட் பண்ணி அடுத்த ஒரு வருஷத்துக்கு நீடிப்பு பண்ணுவோம். ஆனால் இனிமேல் அப்படி பண்ண முடியாது.
அதுதான் முக்கியமான ஆப்பு. இப்போ நான் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு நகை அடமானம் வச்சுருக்கேன் அப்படின்னா, அந்த ரெண்டு லட்ச ரூபாயை ஒரு வருஷம் டைம் வரும்போது கொண்டு போய் நான் வந்து கட்டணும். கட்டி வெளியே எடுத்து திருப்பி நான் வந்து புதுசாக ப்ராசஸ் பண்ணி அதுக்கு தனியாக டாக்குமெண்ட் சார்ஜ் கொடுத்து அதுக்கப்புறம் நான் வைக்கணும். அந்த ரெண்டு லட்ச ரூபா இல்லைங்கிறனால தான் வந்து நான் கொஞ்சம் பேங்க்கில் அடமானம் வச்சுருக்கேன். சடனாக ஒரு வருஷத்துல நான் ரெண்டு லட்சத்தை சம்பாதிக்க முடியுமா, எல்லாராலையும் முடியுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஸோ இந்த சூழ்நிலையில் மத்திய அரசு வந்து இதை கொண்டு வந்திருக்கிறது வந்து மிகப்பெரிய தவறு. கீழ்த்தட்ட மக்கள், நடுத்தர மக்கள் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ வந்து இதனால் வாழ போகிறது சிறு சிறு சேட்டு கடைகளும், ராஜஸ்தானை சேர்ந்த மார்வாடிகளும், குஜராத்தை சேர்ந்தவர்களும் மிகப்பெரிய உச்சத்தை வந்து தொட போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களோட பிஸ்னஸில் அவங்க ஆல்ரெடி ரொம்ப செல்வ செழிப்பாக தான் இருக்காங்க. But at the same time இதுக்கான ஒரு வழியே மத்திய அரசே ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மத்திய அரசை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு வந்து அப்பர் மிடில் கிளாஸ் வந்து நல்லா இருந்தால் போதும். ஆனால் பணக்காரர்கள் வந்து நல்லா இருந்தால் போதும், அவங்களுக்கு வேண்டியதை செஞ்சு கொடுத்தா போதும், அவங்க டேக்ஸ் கட்டினா போதும் அப்படின்னு தான் அவங்களோட எண்ணமாக இருக்குது. நடுத்தர மக்களை பற்றி மத்திய அரசு துளியும் கவலைப்படுவதில்லை. குறிப்பாக அந்த நகை அடகு கடனை நம்பி நிறையா பேர் வந்து நான் சொன்ன மாதிரி படிப்பு செலவு, மருத்துவ செலவு எல்லாத்துக்கும் வந்து சரி நமக்கு வீட்டில் நகை இருக்குது, ஒரு அவசர தேவைக்கு உதவும் அப்படின்னு சொல்லி அதை வச்சு பணத்தை புரட்டி படிக்க வைக்கிறது, பிள்ளைகளை திருமணம் செஞ்சு வைக்கிறது, இப்படி நிறைய மருத்துவ செலவு, அவசர மருத்துவ செலவுக்கு இப்படிலாம் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அந்த மக்கள் எங்கே போவாங்க அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கேள்வி. நடுத்தர மக்களுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். பொருளாதாரத்தில் வந்து இன்னும் நடுத்தர மக்கள் வந்து சரிவை நோக்கி போவாங்க, கீழ்த்தட்டு மக்களும் ரொம்ப சரிவை நோக்கி போவாங்க அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மை. இதை வந்து RBI வந்து இந்த ரூல்ஸை வந்து கொஞ்சம் தளர்த்தணும் அப்படிங்கிறத நம்மளுடைய வேண்டுகோளாக இருக்குது. மத்திய அரசாங்கம் இந்த மாதிரி ரூல்ஸை வந்து மறுபரிசீலனை செய்யணும். குறிப்பாக நிதி அமைச்சகம் மறுபரிசீலனை செய்யணும். இன்னும் சொல்லப்போனால் நகைக்கு ரெசிப்ட் கேட்குறது வந்து தவிர்க்கலாம் அப்படிங்கிறதான் நம்மளுடைய கருத்து. ஏன்னா எல்லாருக்கிட்டேயும் புதுசாக வாங்குறவங்கள்ட்ட வேணால் நகை ரெசிப்ட் இருக்கும். பத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ளவங்கள்ட்ட நகை வாங்குறவங்களுக்கு ரெசிப்ட் இருக்காது. அப்படிங்கும்போது என்ன பண்ணுறதுங்க, அதை தளர்த்தலாம். அதுக்கப்புறம் இந்த ஒரு வருஷத்தை திருப்பும்போது பழைய மெத்தடே நீங்கள் வட்டி கட்டி அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நெக்ஸ்ட் இயர் நீட்டி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணால் தான் இது வந்து மக்களுக்கு வந்து நகை அடகு கடன் வந்து மிகப்பெரிய பயனுள்ளதாக தொடரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமே இருக்க வேண்டாம், மாற்று கருத்தே இல்லைங்க. பட் இதை வந்து மத்திய அரசாங்கம் செய்யுமா அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கேள்வி. ஏன்னா மத்திய அரசாங்கத்துக்கு வந்து நடுத்தர மக்களை பற்றி கவலைப்படுவதற்கான நேரமும் இல்லை, அதுக்கான சிந்திப்பு வந்து செயல்படுத்துகிற நோக்கமும் அவர்களுக்கு இல்லை அப்படிங்கிறத தெளிவாக தெரியுது. ஸோ இதனால் நம்ம வந்து திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்கிறது, நம்ம மத்திய அரசை குறை சொல்கிறதாகவோ இல்லை RBI வந்து நம்ம வந்து குறை சொல்கிறதாகவோ நினைக்க வேண்டாம். அவங்க கொண்டு வந்திருக்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து மிகப்பெரிய பாதிப்பை நடுத்தர மக்களுக்கு ஏற்படுத்தும், பின்னடைவை ஏற்படுத்தும், அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கும். ஒரு அவசர தேவைக்கு அவங்க யார்கிட்ட போய் கையேந்துவாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்து வந்துடும். மீண்டும் மீண்டும் அவங்களை வந்து கஷ்டத்துக்குள்ளே உள்ளாக்குறது வந்து அவ்வளோ சரியாக இருக்காது அப்படிங்கிறதான் நம்ம சொல்கிறோம் இந்த வீடியோ மூலமாக. இந்த பதிவு வந்து அனைவருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். கோல்டு லோன் நகை அடகு கடனில் நம்ம வந்து ஒம்பது ரூல்ஸ் இருக்குது. குறிப்பிட்ட நம்ம வந்து முக்கியமான விஷயத்தை மட்டும் தான் நம்ம பார்த்துருக்கோம். இதனால மட்டும்தான் பாதிப்பு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறனால இதை மட்டும் நம்ம பதிவு பண்ணுறோம். நீங்கள் இனிமேல் போய் நகை அடகு வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நகைக்கான ரசீது கட்டாயம். அந்த ஆவணம் இருந்தால் மட்டுமே நீங்கள் பேங்க்கில், கவர்மெண்ட் ஆத்தரைஸ் பேங்க்கில் நகை அடகு கடன் வைக்க முடியும். பணத்தை நகை அடகு வச்சு வாங்க முடியும். இதை நல்லா மனதில் பதிவு வச்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம், அந்த குறிப்பிட்ட ஒரு வருஷ காலத்துக்குள்ளே நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் வச்சிங்களோ அந்த அமௌண்ட்டை ரெடி பண்ணி அதை பே பண்ணி அந்த நகையை வெளியே எடுத்து அதுக்கப்புறம் திருப்பி புது டாக்குமெண்ட் போட்டு புதுசாக தான் திரும்பி வைக்க வேணும். வட்டி வச்சு அட்ஜஸ்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக மத்திய அரசாங்கம் ரொம்ப ஆணித்தரமாக வந்து RBI மூலமாக ஒரு ரூல்ஸாகவே கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ வந்து இதெல்லாம் மனசில் வச்சு நம்மகிட்ட நகை இருக்குது, ஒரு அவசர தேவைக்கு நம்மளால் சமாளிக்க முடியும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்த நடுத்தர மக்களோட மனசில் இது மிகப்பெரிய பேரிடியாக அமைஞ்சிருக்கு ஆர்பிஐயோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். ஸோ வந்து அதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நம்ம இந்த வீடியோ பதிவு பண்ணுறோம். இந்த மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். G S K Tamil news information videos, இந்த கவர்மெண்ட்டில் வர அப்டேட்ஸு, அதுக்கப்புறம் வந்து விளாக்ஸு, அப்புறம் மோட்டிவேஷ்னலு ஸ்பீச்சு எல்லாமே நம்ம சேனலில் வந்து நம்ம பதிவு பண்ணிகிட்ருக்கோம். மறக்காமல் ஜிஎஸ்கே தமிழ் நியூஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஆளுங்கிற பட்டனை அமுத்தி அந்த பெல்லை அமுத்தி ஆளை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வந்து உடனடியாக வந்து சேரும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறையா மக்களுக்கு இது வந்து போய் சேர்ந்துருக்குமா அப்படிங்கிறது தெரியல. கோல்டு லோனில் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது, அடகு வைக்கிறதுல பிரச்சனை இருக்குது. RBI ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை மாற்றிக்கிட்டாங்க. ஸோ கவனமாக இருங்க, இதை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து மற்றொரு பதிவில் சந்திப்போம். Thank you, thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.